Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Onam bumper BR 99 Onam bumper வாங்க சரியான நேரம் இது. மற்றும் இதுவரையில் எத்தனை லட்சம் ticket சேல்ஸ்க்கு வந்திருக்கு, இன்னும் என்னென்ன நம்பர் வரப்போகுது, எதுலேருந்து எதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பருக்கு விற்பனைக்கு வந்திருக்கு, இன்னும் எது வரப்போகுது, இன்னும் எத்தனை இது வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நான் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவோ விளம்பரப்படுத்தவோ. இது முழுக்க முழுக்க அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் தகவலுக்காக மட்டுமே இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது KERALA மாவட்டத்தில் ONAM bumper வர அக்டோபர் 9ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு எல்லா கடைகளும் கொடுக்குறாங்க. மொத்தம் 85 லட்சம் ticket பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சத்துலேருந்து 9,49,999 நம்பர் வரையில் வரப்போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அனைத்து கடைகளும் KERALA வில் ஏன்னா எல்லா மாவட்டத்திலும் இருக்கிற அனைத்து கடைகளிலும் 1 மற்றும் 2 ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டும் எல்லா கடைகளுக்கும் விற்பனைக்கு வந்திருக்கு, வந்து விற்பனையும் ஆகிட்டுருக்கு. ஸோ மொத்தம் 20 லட்சம் ticket இப்போதைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் பாதி முடிந்த நிலையில் இன்னும் 3 மற்றும் 4 ஸ்டார்ட் ஆகிற நம்பர் இனி வரப்போகுது. இன்னும் 60 நாட்கள் உள்ள நிலையில் மொத்தம் 85 லட்சம் டிக்கெட்டில் இதுவரையில் 20 லட்சம் டிக்கெட்டே வந்திருக்கு. மீதி 65 லட்சம் அப்படியே ஒன் பை ஒன்னாக ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஒன்று ஒன்று முடிய முடிய. ஸோ இன்னும் 50 நாட்கள் 50 to 60 நாட்கள் உள்ள நிலையில் மொத்தம் 85 லட்சம் ticket அவங்க சேல் பண்ணி ஆகணும். எப்படி இருந்தாலும் போன வருஷமே 75 லட்சம் ticket சேல்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைம் அதே மாதிரி ONAM bumper 85 லட்சம் ticket பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் இப்போ 20 லட்சம் வந்து கடைக்கு சேல்ஸுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி இப்போ எல்லா கடைகளும் பார்த்திங்கன்னா 1, 2 வந்து ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வந்து சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. அடுத்ததாக இன்னும் இந்த வீக்கில் 3 மற்றும் 4 ஸ்டார்ட் ஆகிற நம்பரும் வரவு இருக்குது. அதுக்கு அடுத்தது இதுவும் சேல்ஸ் ஆக ஆக அப்படியே அதுக்கு அடுத்த நம்பராக 4, 5, 6, 7 இந்த மாதிரி நம்பரில் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மொத்தம் 9,49,999 நம்பர் வரல கடைக்கு விற்பனைக்கு வரும். அதனால் இது சரியான நேரமா அப்படின்னா இது வந்து சரியான நேரம் கிடையாது. நீங்கள் பை ஒர்க்காக KERALA வுக்கு இல்லை வேறு எங்கேயாவது போனீங்க, KERALA சைடு ஏதாவது வேலையாக போகிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போ எடுக்கிறதா இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க 1, 2. பட் இது வந்து நீங்கள் ONAM bumper எடுக்கிறதுக்கான சரியான நேரம் கிடையாது. ஏங்க அப்படின்னா இதுவரை 20 லட்சம் ticket மட்டும்தான் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் 65 லட்சம் ticket வந்து கடைகளுக்கு விற்பனைக்கு வரணும். அது வந்ததுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா சீரியலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி 1லிருந்து 9 பேரில் எல்லா நம்பரும் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச நம்பராக எது வேணாலும் எந்த இதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வேணாலும் எட்டு வரலாம். இப்போ போனீங்கன்னா 1, 2 தவிர வேறு எதுவும் கிடைக்காது. இன்னொரு 10 நாளுக்குள்ளே போனீங்கன்னா 3 மற்றும் 4, 1, 2, 3, 4 ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எல்லா கடைகளும் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து இப்போ வந்து உங்களுக்கு சரியான நேரம் கிடையாது. இன்னும் நீங்கள் ஒரு 1 மந்த் வெயிட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஸ்டார்ட் ஆகிற நம்பர் கிடைக்கும். ஓகே, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க.